Pandian store next week new promo. Pandian அசைத்திட்டாங்க அன்னதானம் போட்டு. இங்கே முத்துவேல் கோவப்பட்டு கோவில்லையே குமார் அடிச்சிருவாங்க. அண்ணா எதுக்கு நீ என் பையனை அடிச்சுங்கன்றாங்க. டேய் சக்திவேலு, உன் பையன் பண்ணதுனால தான்டா இவ்வளோ பிரச்சனைன்றாங்க. ஊருக்காரங்கெல்லாம் நம்ம இவ்வளோ பண்ணி நம்மளை கேவலமாக பேசுகிறாங்க. அந்த பாண்டியனுடைய குடும்பத்தை அப்படியே தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க. இதெல்லாம் யாராலடா? உன் பையனால தானேன்றாங்க. அதுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியும்னு வாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறமா அப்பத்தா இருந்துட்டு ஏன்டா இப்படி கோவில் அடிச்சுக்கிறீங்கன்றாங்க. யார் அன்னதானம் போட்டால் என்னடா வந்துச்சு உங்களுக்கு? யார் அன்னதானம் போட்டாலும் உங்களுக்கு இப்படி தான் வருமான்றாங்க. இப்போ இவங்க போட்டால் என்ன குறைஞ்சிருச்சு? இவங்க என்னை விட அதிகமாக பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கடா, இப்படி நினைக்கிறதுனால தான்டா இப்படி பிரச்சனையே ஆரம்பிக்குதுன்றாங்க. இப்படி பண்ணாதீங்க பண்ணாதீங்க பல முறை சொல்கிறேன், ஏன்டா உங்களுக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் கேட்காம மாறி மாறி கோவிலில் சண்டையாக போட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சண்டையில் வந்து அந்த ஃபோட்டோவையுமே தூக்கி உடைச்சிடுறாங்க நம்மளுடைய சக்திவேலு. அப்பா அப்பத்தாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. டேய் என்னடா பண்ணன்றாங்க, இந்த ஃபோட்டோ உடைச்சிட்டேடா அப்படின்ட்டு அப்பத்தா அந்த ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கதறி கதறி அழுகுறாங்க அந்த ஃபோட்டோ உடஞ்சி போனதை பார்த்துட்டு. ஏன்னா இது கிடைச்சிருச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன்னா, ஆனால் இன்னைக்கு இப்படி பண்ணிட்டீங்கடான்ட்டா கதறி கதறி அழுகுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.